இந்த கேள்வி பாருங்க, வெண்குடை இலக்கண குறிப்பு தருகன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் இதே கேள்விதான் வெண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்து கேட்டிருப்பாங்க. எப்படி இது ரெண்டுமே வந்து ஒரு கொஸ்டின் தான், சரிங்களா? லாஸ்ட் இயர்ல கேட்ட கொஸ்டின் பேப்பர் தான், ரெண்டுமே வந்து ஒரு கொஸ்டின் பேப்பரில் தான் இருக்குங்க. பாருங்க, வெண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்து வண்ண பண்பு பெயர் அப்படிங்கிறதா சரியான பதில் பார்த்தோம், சரிங்களா? மை விகுதி வந்து வெளிப்படையாக வந்திருக்கு, வெண்மை அப்படிங்கிற நிறத்தை வந்து கொடுத்துருக்கு. வெண்மை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வந்து நிறம் அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிடும். அதுவே வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெண்குடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? வெண்குடை இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்டிருக்காங்க. இதை பிரித்தெழுதுகளில் எப்படிப்பா பிரிப்பீங்க? வெண்மை கூட்டல் குடை அப்படி தானே பிரிப்பீங்க. அப்போ மை விகுதி வந்து மறைந்து வந்திருக்கு, வெண் அப்படிங்கிறது வெண்மை அப்படிங்கிற நிறத்தை வந்து குறிக்குது, சரிங்களா? தொகை அப்படின்னாலே என்னது? மறைந்து வரும், மறைந்து வரும் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். அப்போ வெண்குடை அப்படின்னா அது வந்து பண்பு தொகை. அதுவே வந்து வெண்மை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அது வந்து வண்ண பண்பு பெயர், ஓகேங்களா? படிக்கும்போது தெளிவாக வந்து படிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா எதுலேயுமே வந்து தப்பு பண்ண மாட்டோம், எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக அடிச்சு.